ஸோ அங்கே போய் அந்த பெண்ணை வந்து அந்த அந்த ஆண் நண்பரை வந்து தாக்கி அந்த பையனை அருவாளால வெட்டி காரெல்லாம் கண்ணாடிலாம் அருவாளால உடைச்சு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணி ஆடையே இல்லாமல் அந்த பொண்ணை வந்து தூக்கி போட்டுட்டு போயிருக்காங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு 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 5 வயசு 6 வயசு இருக்க குழந்தைய வந்து நீங்க ட்ரெஸ் இல்லாம நிக்க சொன்னா நிக்குமா? அந்த பெண்ணுக்கு அது எவ்வளவு பெரிய மன உளைச்சல் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க அவனை சுற்றலாம், என்ன வேணா பண்ணலாம், அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இனி வாழ்நாள் முழுக்க அந்த பெண்ணுக்கான அந்த மன உளைச்சலும் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த அந்த உறவினர்களுக்கும் இருக்க ஒரு மன உளைச்சல்ங்கிறது அந்த பொண்ணை பெற்றவங்களுக்கு தான் தெரியும். அதோட வலி என்ன, வேதனை என்ன அப்படின்றது. உடனே இந்த ஊபிசுங்களா என்ன கேட்கறான், உனக்கு அங்க என்ன வேலை, உனக்கு இங்க என்ன, எங்க போனாலும் Tamilnadu தானே இது, தலிபான் நாடு இல்லைல்ல. நீங்க என்ன எங்க போனாலும் உனக்கு எப்படி நாங்க பாதுகாப்பு கொடுக்கறத விட உனக்கு என்ன வேலை, இது எப்படி இதை செய்வோம் அப்படின்னா அந்த பயம் விட்டு போறது. ஐயோ இதை செஞ்சோன்னா அவ்வளவுதானா நம்மளை தொலைச்சிருவாங்க அப்படின்ற பயம் விட்டு போறதோட விளைவு இந்த மாதிரி தைரியமா வந்து பெண்கள் மேல கை வைக்கிறது. அது எப்படிங்க இந்த 21க்கு அப்புறம் இந்த இத்தனை நடக்குது? 2021ல இருந்து இப்பக்குள்ள கிட்டத்தட்ட 50% பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகமா இருக்குங்கிறாங்க. கேட்டா வெட்கமே இல்லாம சொல்லிக்கிறானுங்க, திமுக ஆட்சியில தான் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை பெண்கள் தைரியமா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களாம், அதனால இவ்வளவு ஆயிருக்கான். அதே போன ஆட்சியில் அப்படி இல்லை. வெக்கமா இல்லை உங்களுக்கு இப்படிலாம் பேசுறதுக்கு? இப்படி நீங்களா கேவலமா முட்டு கொடுக்கணும்னு உங்களுக்கு எல்லாம் அது அவசியம் இருக்கா? நாங்க திரும்ப திரும்ப சொல்றதுதான், பிரச்சனை இருக்கு, தப்பு நடந்திருக்குன்னா அதை ஒத்துக்கிட்டு அதை என்ன சரி செய்யணும் அப்படின்ற நீங்க ஒரு பாடத்தை கத்துக்கலைன்னா நீங்க அதை மூடி மறைச்சு இதை பண்றதுதான் பாக்குறீங்க. மணிப்பூர் இஷ்யூக்கு முதல்வர்ல இருந்து Udhyanidhi யில இருந்து கனிமொழியில இருந்து எவ்வளவு ட்விட்டு போட்டு கதர்னீங்க. கனிமொழி அக்கா மெழுகுவர்த்தி தூக்கிட்டு போனாங்களே தெருவுல. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் சேர்ந்துக்கிட்டு வாயை திறங்க முதல்வரே, பதில் சொல்லுங்க முதல்வரேன்னு சொல்லி அவரை டேக் பண்ணி டேக் பண்ணி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் அவர்கள இருந்து BJP ல இருந்து ADMK ல இருந்து எல்லாம் கேள்வி கேட்கறாங்க, வாயை திறங்க முதல்வர். ஏன் இப்படி மௌனத்துல இருக்கீங்க? பதில் சொல்ல முடியாத ஒரு ஒரு கடுமையான அசௌகரியத்துல இருக்கீங்கல்ல. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, பெண்களோட பாதுகாப்பு மேல வந்து நாங்க எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிக்க மாட்டோம், சட்டம் ஒழுங்கு என்னோட நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குவோம். இப்படிலாம் சும்மா போட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு கேமரா முன்னாடி பேசிட்டாச்சா என்னங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க? ஒரு பொம்பளை புள்ள மேல கை வச்சா ஐயோ அவ்வளவுதான் நம்மள கொன்றுவாங்க தொலைச்சிருவாங்கன்ற பயம் இல்லைன்னா எப்படி பெண்கள் வெளியில தலைமாடுறது? நீங்க என்ன சொல்றீங்க? எல்லா பாருங்க ட்விட்டர் ஐடியில இருந்து எல்லாத்துலயும் தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டேன் பெருசா, தயவு செஞ்சு அதை அழிச்சிருங்க. பாக்குறப்பல வெறியாகுது. பெண்களை வெளியில தலையை காட்ட முடியாத அளவுக்கு நீங்க வச்சுக்கிட்டு தலைகுனிய விட மாட்டீங்களா தமிழகத்தை? இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் தலை குனிஞ்சு நிக்குதுங்க. இன்னைக்கு India விலேயே பாதுகாப்பான மாநிலம் வந்து அமைதி பூங்காவான மாநிலம் வந்து நம்ம தமிழகம். தமிழகத்துல பெண்கள் பாதுகாப்பா இருப்பாங்க, செழிப்பமா இருப்பாங்க, அமைதியான நாடு, அப்படி அமைதியான ஒரு மாநிலம் அப்படின்றது போக இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில வர முடியல.
என்ன லட்சணமா நீங்க ஆட்சி நடத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க? பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் 50% அதிகமா இருக்கு. போக்சோ வழக்குகள், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் 50% அதிகரிச்சிருக்கு. இதை விட கேவலம் என்னங்க இருக்கு? இதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க? போதை, கஞ்சா, மெத்தபெட்டமைன், கஞ்சாலாம் அப்படியே கரபுரண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்கூல் வாசல்ல விக்குது, காலேஜ் வாசல்ல விக்குது. இந்த கிரைம் நடந்த இடத்துல பாருங்க, கோயம்புத்தூர்ல ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு பார் ஒண்ணு அங்க செயல்பட்டு இருக்கு. அங்கதான் சரக்கு அடிச்சுட்டு எல்லாம் வந்திருப்பாங்க போல இருக்கு. எப்படிங்க அங்கீகரிக்கப்படாத பார் இப்படி செயல்படுதுன்னா, ஏதாவது ஒரு போஸ்டர் ரோட்ல ஒட்டுற ஒரு போஸ்டர்ல ஒரு வயசான பாட்டி செருப்பை கழட்டி அடிச்சிருச்சுன்னு சொல்லி அத அந்த வீடியோ எடுத்தவனை தேடி போய் பிடிச்சி அரெஸ்ட் பண்றீங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட கையில இருக்கு. காவல்துறை வந்து செயல்படுது சிறப்பா. ஒரு அங்கீகாரம் இல்லாத பார் எப்படி அங்க செயல்பட்டு இருக்கு? எப்படி நீங்க அதை வந்து விட்டுட்டு இருக்கீங்க? தமிழகம் முழுக்க அங்கீகரிக்கப்படாத பார்கள் ஏகப்பட்டது இருக்கு. எத்தனையோ பேருக்கு அதுக்கு குரல் எழுப்பிட்டு தான் இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? டார்கெட் வச்சு வச்சு 40,000 கோடி 50,000 கோடின்னு சாராயத்தை வித்துக்கிட்டு இங்க பெண்கள் வெளியில வர்றதுக்கே வந்து பயப்படுற அளவுக்கு நிலைமை உண்டாக்கி வச்சிருக்கீங்க. இத்தனைக்கும் இது வந்து எங்கேயோ ஒரு அவுட்டர்ல, எங்கேயோ உள்ள ஒரு பட்டிக்காட்டுல, கிராமத்துல, ஒரு வசதியே இல்லாத இடத்துல நடக்கல. கோயம்புத்தூர், இன்னைக்கு கோயம்புத்தூர் நம்ம என்ன சொல்றோம்? கோயம்புத்தூர் ரொம்ப ஒரு நாகரிகமான ஒரு இதா இருக்கு, ரொம்ப படித்தவர்கள் இருக்கிற இடம், பாதுகாப்பான இடம், பெண்களுக்கு ரொம்ப ஒரு சேஃப்டியான இடம் அப்படிலாம் நம்ம சொல்றோம். கோயம்புத்தூர்ல இப்படி நடந்திருக்கு அப்படின்னா அப்போ ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எப்படி நினைக்கிறாங்க? ஐயோ என்னடா எப்படிடா நம்ம வீட்டுல இருக்க பொம்பளைங்களை வெளியில அனுப்புறது, நம்ம பொம்பளை பிள்ளைங்களை எப்படி 19 வயசு குழந்தைங்க, அது 19 வயசு பிள்ளை, யோசிச்சு பாருங்க நீங்க, என்னங்க பாதுகாப்பு இருக்கு? எப்படி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க? திரும்ப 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 இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? kanimozhi அக்கா எங்க? நீங்க இந்த எப்ப பார்த்தாலும் நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்குறைம்பீங்க. kanimozhi அக்காவுக்கு வந்து மெழுகுவர்த்தி வாங்குறதுக்கு நிதி இல்லையா என்னன்னு தெரியல. நாங்க வேணா எங்க காசுல வாங்கி தரோம் மெழுகுவர்த்தி, எடுத்துட்டு ஊர்வலம் போங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஊர்வலம் போங்க சென்னையில. எங்கேயோ மத்திய பிரதேசத்துக்கும் மணிப்பூருக்கும் நீங்க ஊர்வலம் போனீங்கன்னா மெழுகுவர்த்தி ஏத்திக்கிட்டு Tamilnadu பெண்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்களா kanimozhi அக்கா? எதுக்கு எல்லாரும் அமைதியா இருக்காங்க? இத்தனை பேர் கேள்வி கேட்டு இன்னைக்கு இப்ப காலையில முதல்வர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, சுட்டு பிடிச்சிருக்கோம், நாங்க வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்போம் சொல்லிட்டு தானே இருக்கீங்க. என்ன செயல்படுத்துறீங்க? போதையில்லா தமிழகம் சொல்லி கையெழுத்து போட்டாங்க போர்டுல. யாரு? முதல்வர், Udhyanidhi எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. நீங்க போர்டுல கையெழுத்து போட்டா இங்க வந்து போதை இது வந்து ஒளிஞ்சிருமா? இப்படிதானே நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க. இப்ப பாருங்க, திருவண்ணாமலையில 2 காவல்துறை அதிகாரி ஒரு பெண்ணை தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. ஒரு குழந்தை திருவள்ளூர்ல ஒரு சின்ன குழந்தை, ஒரு போற குழந்தைய தூக்கிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணணும். என்னதாங்க பண்ண முடியும்? 10 வயசு பிள்ளையில இருந்து 80 வயசு கிழவி வரைக்கும் இங்க பாதுகாப்பே இல்லை. குழந்தைகள் தெருவுல இறங்கி விளையாட முடியல. எப்பங்க குழந்தைங்க விளையாட முடியும்? இன்னைக்கு நம்ம வீட்டு குழந்தைங்க தைரியமா தெருவுல போய் விளையாட விட்டுற முடியுமா? எவ்வளவு பயமா இருக்கு. காலையில எந்திரிச்சு பெண்கள் வெளியில வந்து கோலம் போட முடியுதா? செயின் எடுத்துட்டு போடுறானுங்க. என்னங்க நீங்க? சரி, வெளியில போற பெண்களுக்கு தான் நாங்க வீட்லயே இருக்கேனா வாசல்ல வந்து கோலம் போட வேணாமா? ஒரு காய் வாங்க வேணாமா? கதவே திறக்காதேங்கிறீங்களா?
எப்படிங்க இப்படி ஒரு கேவலமான ஆட்சியை நடத்திக்கிட்டு நீங்க இதுல பாத்தீங்கன்னா இப்ப இந்த கோயம்புத்தூர்ல இந்த இன்சிடென்ட் நடந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த ஊபிசிங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க ஒரு தனி உலகத்துல இருக்காங்க. அவர் யாரு, இந்த லாலு பிரசாத் யாதவோட பையன் வந்து சொல்லிட்டாராம், India விலே சிறந்த முதல்வர் யாரு அப்படின்னா ஸ்டாலின் தான் அப்படின்ட்டாங்களாம். அதை போட்டு இவனுங்க வந்து அப்படியே ஓட்டிட்டு இவனுங்க நம்ம இந்த வடிவேல் சொல்லுவாங்கல்ல, ஐயோ இவங்க நிக்கிறானா நாம அப்படியே கண்டுக்காத மாதிரி போவோம் அப்படின்ற மாதிரி இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இவனுங்க கண்டுக்காத மாதிரி ஆகா India விலே சிறந்த முதல்வர்னு எங்க ஸ்டாலினை சொல்லிட்டாரு அவர் அப்படின்னு சொல்லி இதை தனியா போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க. வெக்கமா இல்ல இதை போடுறதுக்கு உங்களுக்கு? அதுக்கு கீழே போய் எல்லாம் கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஏடா டேய், ஏடா கோயம்புத்தூர்ல இவ்வளவு பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை பத்தி பேசுங்கடா அப்படின்னா இவங்க 3 பேரும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்னு வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. யாரே? முதல்வரும் துணை முதல்வரும் kanimozhi அக்காவும். இதுக்கெல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க, அப்படியே வாயை பத்திட்டு உட்காந்துருக்காங்க. நாங்க வந்து மத்திய பிரதேசத்துக்குனா பேசுவோம், பீகாருக்குன்னா பேசுவோம், மணிப்பூருக்குன்னா பேசுவோம், Tamilnadu னா பேச மாட்டோம் அப்படின்னு வாயை துண்டை வச்சு பொத்திட்டு உட்காந்துருக்குறாங்க.
இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, ஆனால் செங்கோட்டையனால் அதிமுகவுக்கு பாதிப்பா, A1 அக்யூஸ்டாக வந்து எடப்பாடி பழனிசாமி, இந்த மாதிரிலாம் விவாதம் நடத்திக்கிட்டு இருக்காங்களே மேம்.
அதை தான் நாங்களும் சொல்றோம். இந்த மீடியாக்கள் ஒட்டுமொத்தமா இந்த திமுக அரசு கையில வச்சுக்கிட்டு நேற்று ஃபுல்லா என்ன நடக்குதுன்னா, முதல்வரின் அனைத்து கட்சி கூட்டம், SIR காலத்தின் கட்டாயமா, இதனால இங்க வாக்காளர்களுக்கு என்ன பிரச்சனை, அதிமுகவுக்கும் செங்கோட்டையனுக்கும் என்ன பிரச்சனை, இவங்க டிடிவியும் ஓபிஎஸ்ஸும் என்ன பண்ணாங்க, இங்க என்னங்க நடந்துகிட்டு இருக்கீங்க Tamilnadu ல?
ம்.
பெண்கள் ஒரு 19 வயசு பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய அநியாயம் நடந்திருக்கு. நேத்து நீங்க ஏதாவது விவாதம் நடத்திருக்கணுமா இல்லையாங்க?
ம்.
எப்படிங்க நீங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த மீடியாக்களும் இதே எதிர்கட்சியா திமுக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருந்திருக்கும் நேரம்? நேத்து எல்லா டாபிக்கும் ஒத்தவை எல்லா மீடியாக்களும் அப்படியே பத்தி எரிஞ்சிருக்கும். அதே இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால நீங்க வந்து சம்பந்தமே இல்லாம வேற ஏதோ ஒரு டாபிக் எடுத்து எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப இந்த ஒட்டுமொத்த மீடியாக்களும் யார் கையில இருக்கு அப்படின்றதை மக்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். மக்கள் எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், மக்கள் எந்த விஷயம் நியூஸ் போகக்கூடாது மக்கள்கிட்ட அப்படிங்கறத இந்த மீடியாக்கள் முடிவு பண்ணுது. இந்த மீடியாக்களுக்கெல்லாம் யார் இருக்கா மேல ஹெட்டா உட்காந்துக்கிட்டு திமுக ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்கு. இதுவும் நமக்கு நல்லா தெரியுது. நேத்து எல்லா மீடியாக்களையும் எடுத்து பாருங்க, எந்த சேனல் வந்து இந்த கோயம்புத்தூர் இஷ்யூவை பத்தி டிபேட் பண்ணிருக்காங்க? பண்ணல.